எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கானே. இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனா கழுத போக்கானா.
இந்த பதியா இருக்குன்னா சாதனா அவங்களுக்கு தான். சாதனா அவங்களே, உங்களால் எனக்கு நைட்டு தூக்கம் போச்சு, சாப்பாடு சரியாக செல்ல மாட்டேங்குது, உடம்பு ரொம்ப கவலைக்கிடமாக போயிட்டு இருக்கு பார்த்துருங்க. நீங்கள் என்னை லவ் பண்ணுறேன்னு ஒரு முடிவை சொல்லலைன்னா நான் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் போயிடுவேன். அதனால் நீங்கள் தயவு கூர்ந்து I love யூன்னு சொல்லிடுங்க. ஏன்னா உங்களால் தான் நான் இவ்வளோக்குள்ளே இதாகிட்டேன். எங்கே பார்த்தாலும் உங்கள் நினைப்பாகவே இருக்குது. நீங்கள் எப்படியாவது என்னை லவ் பண்ணி சொல்லுங்க. இல்லைன்னா எனக்கு மனசு ரொம்ப இதாயிரும். ஜம்முன்னு சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப காலை பற்றி வர வரை சாப்பிடவே முடியல, தூக்கமே வர மாட்டேங்குது. நீங்கள் எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை சொல்லுங்கள் சாதனா அவர்களே. இல்லைன்னா ரொம்ப நுழைஞ்சிருப்பேன் அப்படி. இந்த பதியா இருக்குன்னா குட்டி ராகுல்னு ஒருத்தன் கிடக்காம பாருங்க. இந்த கழுத போக்காளான், அருதா போக்காளான், சின்ன போக்காளான், நெட்டா போக்காளான், சும்மா கிடக்க முடியல உனக்கு. குலைக்கிற நாய் கடிக்காத தலைவரை. நீங்கள் ஓயாமல் குலைச்சிட்டு இருக்கீங்களே, நீங்கள் கடிப்பீங்களா? நான் கடிக்க மாட்டேனா? வேணாங்க போக்கலாம், அப்படி செய்வேன். ஏழு பாட்டை கிறுக்க போக்கலாம், சும்மா கிடக்க முடியல. கழுத போக்கலாம். ஏ ஏழே இப்படி வாரா உனக்கு கமன் அடிச்சிருக்கான், வயிற்றுச்சி பிடிச்ச கம் விலங்கா போக்கானே. தலைவரே, நீங்கள் சேலம் கவிதாவ வச்சி சேலம் பைபாஸில் நல்ல தொழில் பண்ணாலும் இது போட்டுருக்கானே. வழங்கா அவங்க சும்மா கிடக்க முடியல. அவளை குடும்ப குத்து வழக்கல. ஏனே இப்படி பொறாம பிடிச்சி இப்படி எழுதி போறியோ, அவளை வச்சு தொழில் பண்ணுங்கன்ட்டு விளங்கா போக்கலாம். சும்மா கிடக்க முடியல. அவள் குடும்ப குத்து விளக்கு, அவள் எப்படி ஆளு தெரியுமா? விளங்கா போக்கலாம். செத்த மாட்டேன், சும்மா கிடக்க முடியல. வயிற்றுச்சல் ஆயிரானுவோ. ஒருத்தர் லவ் பண்ணுறேன்னு வயிறு எரிஞ்சு கமாண்ட் அடிக்கிறாங்களே, கழுத போக்காம மாதிரி. ஒரு கிறுக்க போக்காம இன்பாக்ஸில் எழுதி அனுப்பி விட்டுருக்கான் பாருங்க. தலைவரே, கவிதாளுக்கு எந்த இடத்துலலாம் மச்சம் இருக்குன்னு சொல்லுங்க. அட எரும மாட்டு போக்கலாம் உனக்கு என்ன அடுத்து கிழிச்சு போட மாத்துக்க. இல்லை எங்கெல்லாம் மச்சம் இருக்குன்னு ஏன்ட்ட இருக்குல்ல இப்படி எழுதி போட்டுருக்கா. இன்பாக்ஸில் அனுப்பியிருக்காங்க இந்த முட்டா போக்கானே. எங்கெல்லாம் மச்சம் இருக்கு? எனக்கு என்ன தெரியும் மச்சம் இருக்குன்ட்டு? கிறுக்கு போக்கான ஏழை இப்படி வாரி. இல்லை அவங்களுக்கு எதில் மச்சம் இருந்தால் உங்களுக்கு என்னல? எதில் மச்சம் இருக்கு, எதில் மச்சம் இல்லை? வேளாங்கா போக்கலாம், சும்மா கிடக்க முடியாங்க. போக்கலாம். இந்த பதியா இருக்குன்னா டூ மவுஸ் பெரிய ஐட்டம்னு சொல்லி என்னை ஏட்டு பண்ணி போட்டிருக்காங்க. இந்த டூ மவுஸ் என்ன two mouse, Tom mouse, tea mouse, எகால வாயில மண்ணாடி போட்டு வந்தாங்க. சும்மா உங்களுக்கு இருக்க முடியல. டூ மவுஸ், டாம் மவுஸ், ஏ மவுஸ். இல்லை ஏழை இப்படி ஆரியா.